தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் மிதுனராசி நேயர்களே, எக்ஸ்ட்ராடினரி மூலங்க. மிதுனம் அப்படின்னாலே வந்து கால்குலேட்டிவ் மைண்ட். எதை எங்க எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும், அதனால எனக்கு என்ன ஆதாயம், பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு தன்னுடைய அறிவால் மட்டுமே அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா அந்த 12 ராசிலையும் அது மிதுன ராசி தான். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அறிவு மேலிட போகுது அப்படின்னு தான் சொல்லணுமா? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருடம் நிகழப்போகிற குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா பவர், சுப்ரீம் பவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு மேலதான் குரு வந்து உட்கார போறார். முழு சுபகிரகம் உங்ககிட்ட இருக்கும்போது யார் உங்களை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? சனியாவது ராகுவாவது ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்பயுமே ஒரு சுபகிரகம் தன்னோடு இருக்கும்போது அதனுடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது இறைவன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்க போகுது. அப்போ 1ஆம் இடத்தில் குரு அமர்ந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் இயக்க போகிறார். எவ்வளவு சூப்பர்ல! தேவைப்படுறதெல்லாம் அதுதானே. ஒரு இறை மட்டும் என்னோட இருந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையும் தவிடுபடியாக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவன் இருக்கான் என் கூட, இதை தாண்டி வேற என்ன வேணும்? அந்த ஒரு வார்த்தையும் அந்த ஒரு நம்பிக்கையுமே போதும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி பண்றதுக்கு. அப்படி உங்களுக்கு இது வரைக்கும் 12ஆம் இடத்துல உட்காந்து விரயத்தை கொடுத்து உங்களை வந்து மென்டலி வந்து டார்ச்சர் பண்ணி இதை பண்ணலாம் அதை பண்ணலாமா அப்படி பண்ணலாமா எப்படி பண்ணலாமான்னு உங்களை யோசிக்க வச்சு ஒரு இடத்துல இருக்க விடாம அலைய வச்சு ஹெல்த் இஷ்யூ கொடுத்து பணத்துல பிரச்சனையை வச்சு இன்னும் சொல்ல போனா ஸ்பௌஸோட உடல்நிலையில வந்து ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணி பிள்ளையோட உடம்புநிலையை டார்ச்சர் பண்ணி உங்க உடம்புநிலையில செக் வச்சு இவ்வளோத்தையும் பண்ண இந்த குரு அழகா தலைக்கு மேல வந்து அமரப்போகிறார். அப்ப ஏதாவது பிரச்சனை ஆகுமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு முழுக்க முழுக்க சுபகிரகம், சுபத்துவத்தோட தன்மையை மட்டும்தான் கொடுக்க போறார். ஆன்ம அழகு அதிகமாக போகுது. இது வரைக்கும் நீங்க ஒரு அழகா இருந்திருப்பீங்க, இயல்பாவே மிதுனம்னா அழகுதான். ஆனா இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா ஆன்ம அழகு அதிகரிக்க போகிறது. உங்களை பார்க்கும் போதே ஒரு பிரசன்டபிளா தெரிய போறீங்க. உங்கள்கிட்ட ஒரு வந்து ஒரு வார்த்தை பேசுவோமா, நீங்க சொல்ற விஷயத்தை கேட்போமா அப்படின்ற மாதிரியான உங்களை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு வசீகரம் கிடைக்க போகுது. இன்னும் நம்ம பாஷையில சொல்லுமா, உங்களோட ஆறா அப்படியே அழகா இருக்க போகுது. அதுதானே முக்கியம். பார்க்கும் போதே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தருதல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த இரையாற்றல் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த தடவை ஞானம் எழ போகுது. நிறைய மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா ஃபாரின் போக போறீங்க. இது வரைக்கும் சொத்தெல்லாம் வாங்கலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களாம் சொத்து வாங்க போறீங்க. 5ஆம் இடம் இயங்க போதுங்க. இது எவ்வளோ சூப்பர்னு தெரியுமா? அது வந்து என்னால சொல்லவே முடியாது. 5ஆம் இடம் அப்படின்னால இறைங்க. காதல், புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம், சிந்தனை, ஜோதிடம், குலதெய்வத்தோட அருள், உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய புத்திரஸ்தானம் எல்லாமே இந்த 5ஆம் இடம் தாங்க. இது வந்து குருவோட பார்வையில இயங்க போகுதுன்னா வேற என்ன வேணும் சொல்லுங்க? வேற எதுவுமே வேணாம், எல்லாம் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ இந்த 2025வது வருஷம் என்னதான் சனி 10ல இருந்து வேலையில ஏதோ ஒரு செக் வைக்க ரெடியாகவே இருந்தாலும், என்னதான் ராகு கேதுவோட டிரான்சிட் கொஞ்சம் மோசமாவே இருந்தாலும், குருவுடைய அந்த 3 விசேஷ பார்வைகள் மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் மட்டும்தான் கிடைக்க போகுது. மிதுனராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போறதுக்கான யோகம் தான் கிரியேட் ஆக போகுது. மே மாசத்துக்கு அப்புறம் ஒன்னா ஃபாரின்ல இருக்க மிதுன ராசிக்காரங்க இங்க வர போறீங்க, இல்ல இங்க இருக்கிறவங்க ஃபாரினுக்கு போக போறீங்க. கண்டிப்பாக அயல் நாட்டு டிராவல் அப்படின்றது நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களா இருக்க போறீங்க. நிறைய கலைத்துறை சார்ந்த மிதுனராசிக்காரங்களுக்குலாம் சூப்பரான டைம் பீரியட். உட்கார்ந்த இடத்துல இருந்து சிஸ்டத்தின் மூலமாக, ஒரு தொழில்நுட்பத்தின் மூலமாக, ஏஐ மூலமாலாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறையான பெனிஃபிட்டை சந்திக்க போறீங்க. ஏன்னா இயல்பாகவே உலகத்துக்கே என்ன ஒரு பிளஸ் நடக்க போகுது அப்படின்னா, இந்த தடவை காற்று ராசியான மிதுனம், மிதுனம்னாலே நான் சொன்ன மாதிரி புதன் அறிவு, புதனோட வீட்டுல குரு உட்காரும் போது புத்தியால் வேலை செய்யணும், உடலால் வேலை செய்யணும்ன்ற. நம்ம செவ்வாய் வீட்டுல இருக்கும்போது உடலால வேலை செஞ்சோம், ரிஷப வீட்டுல வரும்போது காசால பணத்தால நிறைய அதுல மாட்டிக்கிட்டோம். இந்த தடவை புத்தியால் வேலை செய்யக்கூடிய நேரமாக இருக்கிறது. உலகமே அப்படி இருக்கும்போது மிதுன ராசிக்காரங்க எப்படி இருக்க போறாங்க? அதிக அற்புத புத்திசாலியாக மாறப்போகிறார்கள். மிதுன ராசி குழந்தைங்களாம் சூப்பரா படிக்க போறாங்க. கொஞ்சம் கண்டிப்பாக கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுல கவனம் கவனம் கவனம். கொஞ்சம் கழுத்து சுளுக்கிறது மாதிரியான டைம் பீரியட்லாம் கிரியேட் பண்ணி விட்டுரும். அடிக்கடி சுளுக்கிறதுக்கு மாதிரியான நேரங்கள்லாம் கிரியேட் பண்ணி விட்டுரும். கொஞ்சம் மூச்சு திணற, தொற்று வியாதி. ஏன்னா குரு அப்படின்னாலே குருவோட இன்னொரு தன்மை என்ன தெரியுமா? மல்டிபிள்னு அர்த்தம். அப்ப எதா இருந்தாலும் அவர் மல்டிபிளா கொடுப்பாரு. அப்ப வியாதியா இருந்தாலும் மல்டிபிளா கொடுப்பாரு, நல்லதா இருந்தாலும் மல்டிபிளா கொடுப்பாரு, கடனா இருந்தாலும் மல்டிபிளா கொடுப்பாரு. அந்த மனுஷனுக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுலாம் தெரியாது, கொடுக்க மட்டும் தான் தெரியும். அப்ப குரு என்ன பண்ண போறாரு? மல்டிபிளா கொடுக்க போறாரு. அப்ப மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த தடவை மல்டிவிட்டியா இயங்க போகுது. இது வரைக்கும் நீங்க அம்பியா இருந்தீங்கன்னா இப்ப ரெமோவாக போறீங்க. அப்படியே வந்து கெட்டவங்க கிட்ட நீங்க அந்நியனாக போறீங்க. நிறைய நல்லதுகள் உங்களை தேடி வந்து கொண்ட வண்ணமே இருக்க போகுது. நிஜமே நல்லா இருக்குங்க. இந்த ஒரு வருஷம் கரெக்டா நீங்க முறையா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தலைமுறைக்கான சொத்து சேர்ப்பீங்க. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தலைமுறைக்கான சொத்து சேரக்கூடிய நேரமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நிகழவிருக்கிறது. இதுதான் உண்மை. மத்த யார் என்ன சொன்னாலும் கேட்கவே கேட்காதீங்க. அவ்வளவு சூப்பரான டைம் பீரியட். 5ஆம் இடம் இயங்க போகுது, 9ஆம் இடம் இயங்க போகுதுன்றதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அது காலபுருஷனுடைய எந்த மாதிரியான இடங்கள்ன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. அந்நிய மொழி பேசுபவர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் ஒரு தொழில் பண்ணி கொண்டிருந்த மிதுனராசிக்காரங்க ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நீங்க வந்து யோசிக்க போறீங்க. நிறைய பேருக்கு உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக சொந்த தொழிலுக்குள் இறங்க போயிருது. இது வரைக்கும் அடிமை தொழில் இருந்தவங்களாம் சொந்த தொழிலுக்குள்ள போறதுக்கான நேரம் அப்படின்றது இருக்கு. ஆனா சனியோட டிரான்சிட் அங்க கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டு வேற வேலை கிடைச்சா மட்டும் பேப்பர் போடுங்க. இல்லாட்டி அவசரப்பட்டு என் சகோதர சகோதரி ஏதாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா வேலை அப்படின்ற இடத்துல எகெயின் ஒரு செக் வச்சுட்டு நம்ம கோயில் கோயிலா சுத்துற மாதிரியான சூழல் கிரியேட் பண்ணி விட்டுறோம். ஏன்னா குருனாலே வேற ஒண்ணும் இல்ல, ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு இழுத்துட்டு போவாரு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், வேலையை விட்டு கோயில் கோயிலா போய் சுத்துற மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி விடுவாரு. அதனால வேற வேலை வாங்கினதுக்கு அப்புறம் இருக்கிற வேலையை விடுங்க. அப்படி இல்லாட்டி சொந்த தொழில் செய்யற அளவுக்கான நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு விடுங்க. யூஸ்வலா உங்களை கொண்டு போய் அதுல தள்ளிடுவார் குரு. நிறைய பேர் வந்து நீங்க அடுத்த குரு பயிற்சியில சொல்லுவீங்க, ஆமா மேடம் நாங்க வந்து சும்மா இருந்தேன் வீட்டுல, இப்போ வந்து நான் தொழில் தொடங்கிட்டேன். நிறைய பெண்களுக்கு மிகச்சிறந்த யோகக்கூடிய காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு ஒன்றும் மோசம்னு சொல்லக்கூடிய டைம் இல்லை. ஆனா இந்த பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது அந்த பார்வை விழுகக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அந்த வீட்டு அதிபதிகள் கொஞ்சம் அது எப்படி சொல்றது, உங்களுடைய வீடாக இருந்தாலுமே உங்க ராசிநாதன் இந்த பக்கம் என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் வலுவிழந்த நிலையில் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படியே மார்ச் மாசம் அப்படியே தள்ளி என்னாரு ஸ்ட்ராங் ஆகி ஸ்ட்ராங் ஆகி ஸ்ட்ராங் ஆகி அப்படியே வரும்போது ஒரு 2-3 மாசம் ஒரு மாதிரி இருந்துட்டு 3 மாசத்துல இருந்து அப்படி பிக்கப் பண்ணி ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய பேர் வண்டி வாகனம் வாங்க போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் நீங்க 2 வீலர் வாங்கணும்னு நினைச்சவங்க 2 வீலர் வாங்க போறீங்க, 4 வீலர் வாங்க போறீங்க. நிறைய பேர் வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் முதலீடு செய்ய போறீங்க. தங்க பத்திரம் வாங்கி வச்சுக்க போறீங்க. நோட் பண்ணிக்கோங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க பாண்ட், ஏன்னா மிதுனம் அப்படின்னாலே பத்திரம்னு அர்த்தம். நிறைய பேர் வந்து, ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதிமேதாவி தான் மிதுனத்துல பிறப்பாங்க அப்படின்னு. நம்ம எல்லாம் காயினை வாங்கி வச்சு அது யார் செய்கூலி சேதாரம் மேட்டர்லாம் போடுறது. அதனால நம்ம நீட்டா டைரக்டா கவர்மெண்டோட ஒரு டீல் போட்டு கோல்டு பாண்டெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து என்ன பண்ணுவார், இன்னும் கொஞ்சம் உங்கள் அறிவை பட்டை தீட்ட வைப்பார் இந்த இடத்துல குரு உட்காந்தப்ப. நிறைய மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஃபிக்ஸடா இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய இடத்தில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. சில பேருக்கு உங்களுடைய தசாபுத்தி சரியா இல்லாத பட்சத்துல எதுக்கும் ஒருத்தரை போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. பண இழப்பு ஏற்படுவதற்கான நேரமாத்தையும் இந்த குரு வந்து கொண்டு வந்து கொடுத்துருவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த 5ஆம் இடம் இயங்கும் போது இவ்வளோத்தையும் கொடுக்கறதா இந்த 5ஆம் இடம். அது நல்ல கிரகங்கள் இருந்துட்டா ஓகே, தேவையில்லாத கிரகங்கள் இருக்கும்போது நம்மள தேவையில்லாத ஒரு ஆசைக்குள் பேராசைக்குள் கொண்டு போயிட்டு மொத்தமா புடுங்குற மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி விட்டுரும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மத்தபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவலைப்படுவதற்குன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த 2026 வருஷம் ஒரு 10 ராசிகள் வந்து நல்லா இருக்க போகுது அப்படின்னா அதுல முதன்மை ராசியாக மிதுனம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய குலதெய்வத்தோட ஆகச்சிறந்த அருள் கிடைக்க போகுது. நிறைய மிதுன ராசிக்காரங்க இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பா கிரீன் கலர் ட்ரெஸ்ஸோ இல்ல ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸோ தான் வேர் பண்ணிருப்பீங்க. இதுதான் நடக்கும். பிரபஞ்சம் உங்களோட இருந்து உங்களை இயக்க போகிறது. அதை நீங்க உணர போறீங்க. அப்படி யாராவது இந்த வீடியோ பார்க்கும்போது கிரீன் கலரோ இல்ல ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸோ போட்டு இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா வேற எதுவுமே வேணாம். நான் சொன்ன மாதிரி போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்னு தலைவர் மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். காலர் தூக்கி விட்டு நடந்துட்டே இருக்கலாம். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். மிதுனராசிக்காருக்கு அற்புதமான நேரம் இனிதே ஆரம்பம். அது எஸ்பெஷலி மிதுனராசியில் இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு லேண்ட் மூலமான ஒரு பைசல்மெண்ட் கிடைக்க போகுது. நிலம் வாங்க போகிறீர்கள் அல்லது நிலத்தின் மூலமான ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய சொத்து சேர போகுது. இல்ல நீங்க நிலம் சார்ந்த இடத்திற்கு நகர போகிறீர்கள், ஒரு டிராவல் பண்ண போறீங்க. நிறைய அப்படி பெரிய பரந்த புல்வெளி எல்லாம் நோக்கி போகக்கூடிய தனம்லாம் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு எப்படி இருக்குன்னா, அவரே ராகுடைய ஆளுமை பொருந்தியவர் இல்லையா, பிரம்மாண்டமான வளர்ச்சியா இருக்கு. நிறைய பேர் வீட்டுல உட்காந்து அப்படியே உங்களோட அதிபுத்திசாலித்தனத்தாலேயே வந்துட்டு வேலை பார்க்க போறீங்க. நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்குள்ள எல்லாம் உள்ள வர போறீங்க. அதெல்லாம் நடக்க போகுது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குலாம் சூப்பரான டைம் பீரியட் தான் மிதுனத்துல எனக்கு தெரிஞ்சு. மத்தவங்க யாரை காட்டிலும் திருவாதிரை நட்சத்திரம் சூப்பரா இருக்கும் போது மிதுனத்துல. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் சூப்பர். ஏன்னா அது குருவோட நட்சத்திரம். அங்க வந்து குருவே உட்காராரு அப்படின்ற போது ஆத்ம பலம் அதிகரிக்க போகிறது, கான்பிடன்ட் அதிகரிக்க போகுது. ஒன்னெல்லாம் கொடுத்தா எனக்கு பத்தாது, எனக்கு 4-5 வேணும்னு சொல்ல போறீங்க. இது வரைக்கும் பொறுமையா இருந்து சாதிக்கணும்னு நினைச்ச புனர்பூச நட்சத்திரக்காரங்க அந்த பொறுமையெல்லாம் இழந்து அடிச்சா சிக்ஸர் தான், சும்மா 1-2 எல்லாம் ஸ்ட்ரோக் வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டி வந்துருவீங்க. அடிக்கிற ஒவ்வொரு பாலுமே சிக்ஸ் ஆக போகுது. அந்த அளவுக்கு சூப்பரான டைம் பீரியட் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு நடக்க போகிறது. நிறைய வந்து சொத்து குவிப்பு அப்படின்றது இருக்க போகிறது. நிறைய பேருக்கு 1 கிராமாவது தங்கம் வாங்கி வைக்க போறீங்க. மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை நோட் பண்ணிக்கோங்க.
நீங்க கஷ்டப்படுறவராக இருந்தாலும் சரி, நீங்க நடுத்தர ஆட்களாக இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த தரப்பு மக்களாக இருந்தாலும் சரி, கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. கடவுள் பார்த்தா எங்க இருந்து கஷ்டம்? ஒரு நாள்ல அப்படி நம்மளை வந்து கோடீஸ்வரர் மாதிரி ஏற்றி விட்டுருவாரு. மிதுனராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரியான நேரமா தான் இருக்கு. கண்டிப்பாக நகை சேர்வதற்கான நேரம் மிதுனராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். வாழ்க்கையில சூப்பரான டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆகுது. முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க. அதுவும் சனியோட பெயர்ச்சி எல்லாம் பாக்குறீங்க, 10ல வராரு. கண்டிப்பாக நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வார்ன் பண்ணல, எச்சரிக்கை பண்றேன், கவனமாக இருங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு இண்டிகேட் பண்றேன். முறையானதுல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. முறை தவறி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அத்துணை பணமும் விரயமாகக்கூடியது. ஷேர் மார்க்கெட்ல பண்ணும்போது 1க்கு 2 தடவை பார்த்து பண்ணக்கூடிய ராசியில முதன்மை ராசி மிதுன ராசிக்காரங்க இருக்கீங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா தான் இருக்கு. அம்பிகை வழிபாட்டின் மூலமாக ஆகச்சிறந்த அருளை பெறக்கூடிய மாதமாக இருக்கு. நிறைய கன்னி தெய்வ வழிபாடு, கன்னி பெண்களுடைய வழிபாடுலாம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. முடியும்னு நினைக்கிறீங்க, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தடவை கிரிவலம் போயிட்டு வந்துருங்க. இல்ல பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அதெல்லாம் கூட என்னால முடியாது அப்படின்னா பால் கொடுத்து அம்பிகை கோவிலுக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ண சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வாழ்வியலில் வசந்தம் உருவாக காத்திருக்கிறது. வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் நிறைய இந்த மாதிரியான ஜோதிட தகவல்கள் உங்களை நோக்கி வரப்போகுது. அதற்கு இணைந்திருங்கள் Iraiva சேனலோடு. கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்ககிட்ட வந்து சேரும். உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் கமெண்ட்ல பண்ணுங்க. அந்த கமெண்ட்டை எடுத்து அடுத்த தடவை நாங்கள் உங்களுக்கு அதுக்கு விடையளிக்க காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.